அப்படியெல்லாம் இருக்கிற நேரத்துல ரசிகரோட விருப்பத்திற்காக இங்கே ஓடக்கூடிய அந்த நதியை பார்க்கின்ற பொழுது நதியோரம் நானும் ஒன்றே நானும் கொண்டு நாட்டியமாடுது மெல்ல நானும் தான் சொல்ல. நதியோரம் நானும் ஒன்றே நானும் கொண்டு நாட்டியமாடுது மெல்ல நானும் தான் சொல்ல. நதியோரம் வெண்ணிற மேகம் தொட்டிலை விட்டு ஓடுவதென்ன, ஓடுவதென்ன? வெண்ணிற மேகம் தொட்டிலை விட்டு ஓடுவதென்ன, மழை ஓடுவதென்ன? பூமிதானோ பூமிதானோ
துகித்தானோ
நானும்
அது தூங்கும் பசும்புல்லே.
ஆதி போன்ற எண்ணமும் தார் போன்ற உலகம் நன்றி நன்றி. ஆதரவு என்ற புதுநலமும் குன்று போன்ற கொள்கை இன்புறமில்லாத வாழ்வும் உறுதி கொண்ட நெஞ்சமும் லட்சம் எழுச்சும் கொண்ட திறமும் குடவல்ல கோட்பாடு குடிகள் விரும்பும் ஒரு மேற்பட்டு எண்ணம் ஞானம் புக்தி தெளிவு அமைதி அகிம்சை நடுநிலை திருப்தி என்று சொல்லக்கூடிய 16 குணங்களும் சிறந்து வளர்ந்த நிலத்திற்கு வந்தவர்கள் என்ன இணையாமல் இங்கு யார்தான் இருக்கின்றார்கள்? இங்கதானே சொன்னார். ஆக ஆளலம் சொல் நாரதர் சொன்ன இடம் எதுவாகிவிட்டதே. ஆளோலம் சொல் என்ன அற்புதமான ஒரு கானம். இந்த கானம் யாருக்காக?
யாருக்கா?
எல்லாம் எனக்காக.
ஆமா,
இந்த இடத்துல வந்து நிற்கக்கூடிய பெண்மணி வள்ளி என்ற பெண்மணி ஆளோலம் செய்கின்ற கானம் பாடுகின்றார். எதற்காக?
எதுக்கு சாமி?
இந்த படையப்பாவை அடைய வேண்டும் என்பதற்காகவே. எனக்காகவே காவல் பொறுத்து காத்துக் கொண்டிருக்கிற அண்ணவனை நானும் விரைவாக சென்று அடைய வேண்டும்.
ஆமா
இருவரும் சேர வேண்டும், காதல் செய்ய வேண்டும், காதல் கொள்ள வேண்டும். ஆனால் நான் இல்லாம அண்ணனை மட்டும் தனியாக காதலித்துக் கொண்டிருக்கின்றார். நானும் பாருங்க அண்ணவளை நினைத்து இங்கு நானும் தனியாகவே காதலித்துக் கொண்டிருக்கின்றேன்.
ஆமா
இருவர் சேர்ந்து காதலிக்கணும். அதுக்கான நேரம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது.
ஆமா.
இருந்துட்டால் இந்த இடத்துல இந்த பெண்மையாகப்பட்டவள் பருவம் அடைந்த இன்னிடத்தில் ஆலோலம் சென்று கானம் பாடுவது. அரச சந்தனம் மணக்கு குங்குமம் அழகு நெத்தியிலே ஒரு அழகு பட்டகம் புதிய புத்தகம் சிரிக்கும் பந்தலிலே. அரச சந்தனம் மணக்கு குங்குமம் அழகு நெத்தியிலே ஒரு அழகு பட்டகம் புதிய புத்தகம் சிரிக்கும் பந்தலிலே. அந்த சந்திரன் வந்தது போல் ஒரு சுந்தரி வந்ததென்ன, ஒரு மந்திரம் சொன்னது போல் நாயகன் வந்ததென்ன, இது பூவோரும் அரச சந்தனம் மணக்கு குங்குமம் அழகு நெத்தியிலே. பூவடியவ பொன்னடியவ தேடி போகும் தேனி, ஏனடி அந்த திருவடி இந்த தேவலோகராணி. ஏனடி அந்த திருவடி இந்த தேவலோகராணி, தாளம் பூவு வாசம் வீசி மேனியோ, இதை லோக பார்த்திடாத தேவியோ. ரத்தின கட்டிய பூவே ஆச்சு, எனக்கு வயசு 106, ஒரு பள்ளிக்கிறார் இது பூவோ.
அரச சந்தனம் மணக்கும் குங்குமம் அழகு நெத்தியிலே.
வான்விழி ஒரு தேன்மொழி நல்ல தேன்மொழியே தேன்மொழி, வான்விழி ஒரு தேன்மொழி நல்ல மகிழ பூசாரம். பூநிறம் அவள் பொன்னிறம் இவள் சிறுகி நினப்பு சீதரும்.
வான்விழி நல்ல தேன்மொழி நல்ல மகிழ பூவாதரோ.
பூநிறம் அவள் பொன்னிறம் இவள் சிறுகி நினப்பு சீதரும். ஏழை போவது போல போகும் ராசிதான், போது ராணிதான். ரத்தினம் கட்டி பூந்தேரி சுந்தரத்தினாச்சு கத்திரி கட்டி நான் பார்த்து கையில கட்டிங்க கேட்டு. அப்படிலாம் என்னிடத்துல 5 வயது அறியாத பருவத்தில் என்ன நினைத்து நடத்துல அண்டலாகப்பட்டவர்கள் காவல் புரிந்து காத்துக் கொண்டிருக்கின்றார். இருக்கப்பட்ட இடம் குறிஞ்சி நிலம். அப்பேற்பட்ட குறிஞ்சி நிலத்தில் 5 வயது அறியாத பருவத்தில் பிஞ்சிலேயே கொஞ்சி குழாவி இருக்கு இந்த பிள்ளையோட.
முதல்ல
இந்த வள்ளி என்ற பெண்ணை பிஞ்சில பார்த்தது 5 வயசுல.
பிஞ்சில பார்த்தா
இப்ப தக்க பருவமடைந்து 13 வயது அடைந்திருக்கின்றான். 8 வருடங்களுக்கு பிறகு இப்ப மறுபடியும் பார்க்க போறேன்.
சரி. ஓஹோ, ஆமாங்க சாமி.
அப்ப அண்ணவளை அடையணுமா இல்லையா? ஆனா இந்த இடத்துல அண்ணவள் என்ன நடை, அப்படி நடை போட்டு இருக்கிற கூந்தலை அள்ளி முடிஞ்சு வந்தா எப்படி இருக்கு?
ஆத்தாடி ஆத்தி.
ஒரு கிட்டத்தோட காட்ட முடியாது. அள்ளி கொண்ட முடிஞ்சு அரக்காசப்பட்டு வச்சு வள்ளி சலங்கை கட்டி விளக்கு வைக்கும் நேரத்திலே, விளக்கு வைக்கும் நேரத்திலே பட்டு வண்ண சிட்டு மீது நின்று பார்ப்பதுங்க யாரையும் போட்டு, பார்ப்பதுங்க யாரையும் போட்டு. ஆள பார்த்த வேகம் அவள் அழக பார்த்த மோகம், ஆள பார்த்த வேகம் அவள் அழக பார்த்த மோகம், ஆள பார்த்து இழந்தது என்ன காத்திரம்மா பாவம், அவள் ஆள பார்த்து இழந்தது என்ன
போட்டு
அள்ளிக்கொடி போலே தேனாட்டங்கரை மீதே இப்படிலாம் அண்ணவள் நினைத்து பாடிக்கிட்டே இருந்தோம்னா அவனை மறப்பதற்கான நேரம் வந்துவிடும். ஆகிய நேரத்தில் ஒரு மானை தேடி செல்வது போல உள்ள போமா, யாரு வர்றாருங்கிறதை பார்த்துடலாம்.
அப்புறம் என்ன?
நீங்க யாருங்க?
நீங்க யாருங்க? எங்க இடத்துல அத்துமீறி வந்தது நீங்க.
அத்துமீறி வந்திருக்கடா.
கேட்க வேண்டியது என்னுடைய கேள்வி. கேட்கிற கேள்விக்கு பதில சொல்லுங்க. என்ன மேலே கீழே?
உங்க இடமா இருந்து போட்டு எனக்கு சொந்தமானதை தேடி வந்திருக்கேன்.
உங்களுக்கு சொந்தமானது எங்க இடத்துல எப்படி இருக்கும்?
எனக்கு சொந்தமானது உங்க இடத்துல இருக்கிறதுனால தான் நான் தேடி வந்திருக்கேன்.
உங்களுக்கு சொந்தமானதெல்லாம் இங்க இல்ல.
இங்க பாருங்க, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க.
வேணா அள்ளிட்டு கொண்டாந்து வெளியில வர்ற எடுத்துட்டு போங்க.
அள்ளிக்கிட்டு போ, அள்ளி கொண்டாந்து வெளியில போறியா? அது ஒண்ணு அள்ளி கொண்டாந்து போடுற விஷயம் கிடையாது, புரியுங்களா?
வேற
அது துள்ளிக்கிட்டு ஓடுறது. அது ஒரு சாதாரண அள்ளி கொண்டாந்து போடுறேங்கிற
நீங்க யாருங்க முத?
என்ன யாருன்னு தெரியலையா?
தெரியல. இல்ல
நானும் ஒரு வேடுவன் தாங்க.
வேடுவர்னா
வேடுவர் வேடுவர் பண்ண வேடுவர் என்ன கேள்வி?
வேடுவர்னு இங்கே இருந்து வந்திருக்கீங்க. இங்க என்ன வேலை?
எனக்கு சொந்தமானது தேடி வந்திருக்கேன்.
அதான் உங்களுக்கு என்ன சொந்தம்?
என்னது அது? ஒன்னதுல என்னது என்னது
ஏன் இது என்கிட்டதான் இருக்கு. உங்க இது உங்கள்ட்ட தானே இருக்கும்.
என்னது தாங்க, என்னதைத்தான் தேடி வந்திருக்கேன்.
உங்க இது உங்களுக்கே தெரியல எங்க இருக்குன்னு.
எங்க இருக்கு தெரியலன்னா எனக்கு சொந்தமானது. ஒரு காவலி போயிருந்தானே எங்க?
அவர் வந்து பரந்தமைக்க போயிருக்காரு.
எனக்கு சொந்தமானதை தேடி வந்திருக்கேன்.
உங்களுக்கு சொந்தமானது இங்க உள்ள இருக்குன்னு சொல்றீங்க.
இருக்கு எனக்கு சொந்தமானது.
உங்களுக்கு அது வேணும் அப்படின்னா நீங்க ஒரு 4 ஆட்டத்தை போடுங்க, நானே தர்றேன்.
ஆட்டத்தை போடவா? இந்த இடத்துக்கு வரக்கூடியவர்கள் நீங்க என்ன செய்வீங்க?
நாங்க வரவேற்போம், ஆடி பாடி
ஒன்னையும் காண வரவேற்பு புரியுங்களா?
அம்மா நான் தனியா கொடுத்தா லூசா நானு?
அப்ப நீங்க முத முத வரவேற்பு கொடுங்க. எப்படி
ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுவோம்பா.
சேர்ந்து நான் சேர்ந்து நல்லா இருக்குமா? எனக்கு சொந்தமானது,
எனக்கு தனியா பண்ணா பிடிக்காது, சேர்ந்து பண்ணாதான் பிடிக்கும். இந்த அண்ணன் கொஞ்சம் வைக்க.
உங்களுடைய விருப்பப்படி.
ஆமா
அடிவாடி எங்க உள்ள ரெண்டு நாளாக உறக்கவில்லை. நான் எடுத்து பாடி பாடி நாங்க பார்த்து நீ படையப்பா பாட்டுக்கு அதற்கு கேட்டு உறுதி இதுக்கே முடிஞ்சு சங்கு சங்கு இறுக்கி முடிஞ்சு தேடி வந்த மானாத்தான் இருக்குன்னு நினைக்கிறேன். என் கூட இப்படி ஆடுறியே. நான் மான் தேடி வந்தேன்,
சார், நான் மான் இல்லைங்கய்யா.
வள்ளியை தேடி வந்தேன்.
இல்ல, நான் மான் இல்ல, நான் ஒரு பங்கிரி.
அப்புறம் பங்குரியா
நான் மானை காக்கக்கூடியவன். நீங்க மானு மானுன்னு எதை சொல்றீங்க?
வள்ளி வள்ளியை தேடி வந்தவன்.
ஏன் என்னைய தேட மாட்டீங்களா?
என்ன நான் தேவையில்லை. நீ வள்ளி இல்லையா?
நான் வள்ளி இல்லப்பா. என்ன ஹலோ, நான் கக்கூசுகளை வர பிள்ளை, என்னைய போய் வள்ளி இல்லை.
அப்புறம் வள்ளி இல்லைங்கிற அப்புறம் நான் யாரை தேடுறது? பக்கத்துல வாடகை
ஏய், இதை பார்த்தா வள்ளி மாதிரி தெரியுது. பெரிய சித்திர பிள்ளை விளாடுறவன் பிள்ளையாட்ட இருக்கு, இதை போய் வள்ளி.
பெரியாசுத்திர புல்லா வாங்குற மாதிரியா?
உனக்கு சோழி முடிச்சிரு.
அப்ப நீ வள்ளிக்கு தோழி,
ஆனா நான் வள்ளி இல்லைங்க, வள்ளியோட தோழிங்க நானு.
இப்ப என் தங்கச்சியா நீ?
தங்கச்சியை தான் இந்த குத்து குத்துனியாங்க. பாப்பா நீ வா, நல்ல மனுஷன்.
ஏப்பா நான் தேடி வந்திருக்கேன் எதுன்னு கண்டேன். அப்ப நீ என் தங்கச்சி என்றால் அப்ப வள்ளி உன் தோழியை வர சொல்லுவாங்க.
உள்ள இருக்காங்க. தோழியை வர சொல்லுவாங்க. ஏங்க நான் வள்ளி இல்லைங்க.
ஆமா, இவர் எங்க மான பிடிக்க போறாரு? வாங்க.
அள்ளி முடிச்சு கட்டி முடிக்க மெல்ல சிரிச்சு நெஞ்சோட்டு கொண்டுகளா இளவான நண்டுகளா வாழ பொருட்களை நாமே வச்சான் தேடி போவீங்க. வராரையா மன்னாரு வருஷம் குடிப்பாரு. வயசு பொண்ணை கண்டானா கொஞ்சி கொஞ்சி சிரிப்பாரு. வராரையா மன்னாரு வருஷம் குடிப்பாரு. வயசு பொண்ணை கண்டானா கொஞ்சி கொஞ்சி சிரிப்பாரு.
பொன்னையா
இல்லையா இல்லையா சேலை கட்டி பிள்ளையா மஞ்ச பூச்சி கட்டி முடிக்க நெஞ்சோட்டு பெண்டுகளா நாமே மச்சான் தேடி போவீங்க. நாமே மச்சான் தேடி போவீங்க. நாமே மச்சான் தேடி போவீங்க. அழைத்த காரணம்
நம்ம இடத்துக்கு வேடுவர் வந்துள்ளார்.
எங்கோ அண்ணன் எங்க?
அண்ணன் பரணமிக்க போயிருக்காரு.
பரணமிப்பதற்காக அவன் போன சமயம் பார்த்து நம் இடத்தில் புகுந்தவர் எவரோ?
மானை தேடி வேடுவர் வந்துள்ளார்.
மானை தேடிய மானை எங்கு தொலைத்து விட்டாரா?
ஆமாமா, இங்க ஓடி வந்துட்டுன்னு சொல்றாரு.
இங்கே நீ பதில் பேசினியா?
பேசுற இல்லைன்னு சொல்றேன், கேட்க மாட்டேன்.
என்ன சொன்ன? எதற்கு வீரமாக பேசினாய் இல்லை அவருக்கு சாதகமாக பேசினாய்?
நான் வீரமாக பேசுறேன். வீரத்தேவியோடைய வீரத்தேவனுடைய மனைவி அல்லவா?
சரி, அதற்கு அவர் என்ன சொன்னார்?
மான்கத்தை இருக்குன்னு சொல்றாரு.
அப்படியா? அவருக்கு என்ன தைரியம் இருந்தா, என்ன தென்னாவிட்டு இருந்தா? இங்க
பாவம் பச்சை பாலகன், பார்த்து பேசுங்க.
வந்தவருக்கு வரவேற்பு கொடுக்க வேண்டும்.
நாங்க கொடுத்துட்டோமா?
நானும் கொடுக்கணும்.
நீங்க இருக்கா இல்லையான்னு சொல்லி அனுப்புங்க, நான் உள்ள போய் வேலை ஐயா போயிட்டு வரவா?
கிளம்பு போ.
நல்லா நாலு குத்துனாலும் நறுக்குன்னு குத்துவீங்க.
உண்மையிலேயே ஒரு விஷயம் என்னன்னா அப்படின்னா, இன்னைக்கு இந்த நாடகத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி அதிகாலையில் உண்மையிலேயே இங்கே சிறந்த ஒரு நாட்டிய தாரிகள் நடித்துக் கொண்ட பவதாரணி அவருக்கும் உடம்பு சரியில்லை, வர முடியாது. எப்படி 8 மணி ஆயிடுமே, நான் இந்த மாதிரி தலையில ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு, ஸ்கேன் எடுக்க போறேன், வர முடியாது அப்படின்ட்டாங்க.
ஆமா, அதே மாதிரி இங்கே வள்ளி நாயகன் நடித்துக் கொண்டிருக்க கலைமகளுக்கு உண்மையிலே உடம்பு சரியில்லை. முடியாத நேற்று போன நாள் தான் மாற்றி விட்டாங்க. இன்னைக்கு நம்ம ஊருக்கும் வர முடியாத சூழ்நிலை, ரொம்ப உடம்பு சரியில்லைன்னு இருந்தாங்க. நான் சொன்னேன்ப்பா நம்ம ஊரு, ஆமா ஊசி போட்டு உண்மையிலே சாயந்தரம் தான் ரெண்டு பேருமே மருத்துவமனையிலிருந்து வீட்டுக்கு வந்து நம்ம ஊருன்னு சொன்னதுக்காண்டி நம்ம ஊரை அற்புதமான முறை நம்ம ஊர் பேரை சொன்ன உடனே சரி அந்த ஊர் ஏற்கனவே நம்ம அதிகமாக போன ஊர் தானே, சரி பரவாயில்ல நான் இப்போ எடுத்துதான் வந்துடுறோம் அப்படின்னு சொல்லி வந்து இன்னைக்கு நம்ம மேடையில மிக சிறப்பாக நடித்து பெருமை சேர்த்திருக்காங்க. உண்மையிலே அவங்க ஒரு பாராட்டு கைதட்டுங்க. ஏன்னா நான் சொல்லிட்டேன், நீங்க ரெண்டு பேருமே வரணும்னா நாடகத்தை முப்பாட்டி நான் ஆள் இல்லாம அங்கே போய் நான் பண்றது. இவர் அதுக்கு மேல கதி இறங்கிட்டாப்புல நம்ம ஆரோக்கியசாமி. ஆமா ஐயப்பா வரலனாக்கா ஊர்ல கொண்டுடாங்க மாப்பிள்ள, எப்படியாவது ஆளை கூட்டி வந்துட.